வட இந்தியாவில் மொழி சீர்திருத்தமே இல்லை, மொழியே இல்லாத அளவுக்கு அழிச்சு வச்சிருக்கிறாங்க. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய போஜ்பூரியாக இருக்கலாம், பீகாரியாக இருக்கலாம், உள்ள இன்னும் சின்ன சின்ன மொழிகள் நிறையா இப்போ மகாராஷ்டிராவில், மத்திய பிரதேசில் இருக்க பல மொழிகள் போய் இன்றைக்கி காலி, ஒன்றுமே இல்லாத மாதிரி போய் இன்றைக்கி ஹிந்தியாக மாதிரி இருக்குது. ஏன் உருதும் இல்லை இன்றைக்கி. அந்த சூழலில் வந்து நின்றுட்டு இருக்கும்போது பெரிய அப்போ தமிழ் சூழலில் இங்கே இவ்வளவு விவாதங்கள் நடந்திருக்கு. இந்தியாவில் நம்ம பார்த்தோம்னா, நம்ம இன்னைக்கு திமுக அக்செப்ட் பண்ணுறோம், இல்லை திராவிடத்தை அக்செப்ட் பண்ணுறோம், பண்ணல, இதெல்லாம் கடந்து தமிழ்நாட்டில் இவ்வளவு உரையாடல்கள் நடந்திருக்கு. இப்போ மற்ற மாநிலங்களில் அந்த உரையாடல்கள் நடந்திருக்குதா?
நடக்கல. ஓகே.
அப்போ இங்கே அண்ணா ஒரு பக்கம் வந்து ஒன்று பேசுகிறார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு ஒரு பக்கம் பேசுகிறார். இப்போ அதோட ஒரு பாலிசி கொஷின் வேணும்னு சொல்லிக்கலாம். இப்போ அண்ணா வந்து அதே நேரத்தில் கடவுள் மறுப்பு அக்செப்ட் பண்ணலை. அப்போ இதெல்லாம் கேள்வி இருக்குல்ல. அப்போ வந்து இன்னைக்கு பெரியார் ஏன் சொன்னாரோ சொல்லுன்றது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தமிழர்கள் பார்த்துக்கோங்க. அந்த டிஸ்கஷன்ஸ் வந்து இங்கே நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஆனால் அதை சொல்கிறதுக்கு இவங்களுக்கு தகுதி இருக்கா?
ம்.
ஒரு பேசிக் மாரல் நிர்மலா சீதாராமனுக்கோ இல்லை பிஜேபி தரப்பிற்கோ அடிப்படையான எந்த விழுமியங்களும் சமூக விழுமியங்களும் இல்லை, ஒரு கட்சி ரீதியான விழுமியங்களும் இல்லை.
ம்.
எந்த வேல்யூஸ்ல இருந்து அவங்க வந்து கொஸ்டின் பண்ணுறாங்க அவங்க.